முருகன் நூற்றி எட்டு போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அறிவே போற்றி ஓம் அரண்மகனே போற்றி ஓம் அயன்மால் மருகா போற்றி ஓம் சரவணா போற்றி ஓம் ியருளும் முருகா போற்றி ஓம் வேலவா போற்றி ஓம் பவளவாய் சிரிப்பு பாலகா போற்றி ஓம் ஆறிறு தடந்தோல் போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் போற்றி ஓம் உமையவள் மகனி போற்றி ஓம் உலகநாயகனே போற்றி ஓம் ஐயனே போட்டி அருளே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ூபனே போற்றி ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி ஓம் ஓதுவார்கினியவனே போற்றி ஓம் ஓம்காரத்துள் வளரொளியே போற்றி ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய்ப் போற்றி ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செவ்வள் போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவகுஞ்சரி மணாளா போற்றி ஓம் வெண்ணீரணியும் விசாகா போற்றி ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி ஓம் தண்டபாணியும் தெய்வமே போற்றி ஓம் குண்டலமொழிரும் சுந்தரா போற்றி ஓம் வேதப்பொருளே வேந்தே போற்றி ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்தா போற்றி ஓம் பழனி பதிவாழ் பாலகா போற்றி ஓம் போக்கும் பகலவா போற்றி ஓம் இன்ப இறைவா போற்றி ஓம் ுருவமமேயம் அரசே போற்றி ஓம் ஔவைக்கருளியவனே போற்றி ஓம் சேந்தா குறிஞ்சிவேந்தா போற்றி ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கதிர்வேலவனி போற்றி ஓம் மூலப்பொருளே முருகா போற்றி ஓம் சூரனு சேனாபதியே போற்றி ஓம் குன்றுதோராடும் குமரா போற்றி ஓம் அறுபடை வீடுடையவா போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கந்தசஷ்டி நாயகா போற்றி ஓம் இதய கோயிலில் இருப்பாய் போற்றி ஓம் பக்தர் தம்பகையொழிப்பவனே போற்றி ஓம் மகாசேனி போற்றி யில் வாகனனே போற்றி ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி ஓம் அடியார் துயரம் களைவாய் போற்றி ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி ஓம் வள்ளி தெய்வானை மணாலா போற்றி சென்றுடர்ம நிச்சவ்வேள் போற்றி ஓம் மலைமகிளைய மகனி போற்றி ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவர் போற்றி ஓம் தமிழர் தம் கருணை மிகு இறைவா போற்றி ஓம் ஆடும் மயில் வேலரசே போற்றி ஓம் வந்தருள் செய்படி வேலவா போற்றி ஓம் வரதா கந்தா போற்றி ஓம் கவலை கடலை களைவோய்போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் முறைத்தவா போற்றி ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய் போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி ஓம் சரவணபவண்முகா போற்றி ஓம் வேடர்த்தம் கொடி மணாளா போற்றி ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி ஓம் புனத்தினில்லாண்டியாய் வந்தவா போற்றி ஓம் तेन् तिणै माने वेत्तिया पोचि ॐ ते विट्टा इन्बमे तेन्द्रले पोचि ॐ ते देवादिदेवने दैवमे पोचि ॐ पोगर्नादने पोलिवे पोचि ॐ पोटपडुवोने पोरुले पोचि ஓம் புண்ணியமூர்த்தியே வரதா போற்றியோம் ஓம் ஜோகசித்தியே அழகே போற்றி ஓம் பழனியாண்டவனே பாலகா போற்றி ஓம் தென்பரங்குன்றோணி தேவா போற்றி ஓம் கருணைமொழி கந்தா போற்றி ஓம் கண்பண்பு அருளினை போற்றி ஓம் குறிஞ்சி நிலக்கடவுளே போற்றி ஓம் குருமுனிதனக்கருள் குருவே போற்றி ஓம் தணிகாசலம்புரை ஷண்முக போற்றி ஓம் சிக்கல் மேபிய சிங்காரா போற்றி ஓம் நக்கீரட்கருள் நாயகா போட்டி ஓம் விராலிமலையுருவேலவா போட்டி ஓம் திருக்கழுக்குன்றின் செல்வா போட்டி ஓம் மணம் மலையாய் போற்றி ஓம் குகனி போட்டி ஓம் புகழ் அழகா போற்றி ஓம் கதிர்காமத்துறை கடவுளே போற்றி ஓம் துதிபுரியன் பெண் துணையே போற்றி ஓம் பழனி பதிவாள் பண்டித போற்றி ஓம் செந்தூர் பதிவாள் சுந்தரா போற்றி ஓம் மருதாசலமூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் கந்தாஸ்ட்ரமம் நிறை கந்தா போற்றி ஓம் பழமுதிர்ச்சோலை பதியே போற்றி ஓம் பத்து மலை முத்துக்குமாரா போற்றி ஓம் ஔவையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி ஓம் இருமையில் மணந்த ஏறே போற்றி ஓம் அருள் சேரருவினை நீக்கு வாய் போற்றி ஓம் நீங்காப்புகளுடை நிமலா போற்றி ஓம் திருப்புகள் விருப்புடை தேவா போற்றி ஓம் അരുടേറും ജോയാണ്ടവാ പോറ്റി ഓറ്റി പോറ്റി ജയ ജയ ജയവേലവാ പോട്ടി